Alleluia, alleluia, alleluia. Praise the Lord. Alleluia, alleluia, alleluia. Amen, amen, amen. Praise the Lord, praise the Lord. Alleluia. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். Praise the Lord. Hallelujah, hallelujah. ஆமென். சங்கீதம் 37 34. கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழிகளை கை கொள்ளுங்கள். ஆமென். சங்கீதம் 37. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென், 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 ஆமென். ஆமென், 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 ஆமென். ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. அல்லேலூயா, அல்லேலூயா. அல்லேலூயா, அல்லேலூயா. என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. இன்னைக்கு இதைத்தான் நம்ம பேச போகிறோம். ஆவியானவரே அப்பா சோத்திரம், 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 சோத்திரம். ஆவியானவரே அப்பா உமக்கு சோத்திரம், சோத்திரம். நீதிமொழிகள் நான் வந்து 8வது அதிகாரம். நீதிமொழிகள் 1வது அதிகாரம் 8வது வசனம். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கிருபை என்றும் உள்ளது. ஆமென். இந்த வசனத்தை கொஞ்சம் நம்ம தியானிச்சுட்டு அப்புறம் நம்ம தேசத்துக்காகவும் சிறு குழந்தைகளுக்காகவும் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறவங்களுக்காகவும் கஞ்சா போதை பொருள்கள் தேசத்துக்குள்ளே வராமல் இருக்கிறது தடுக்கிறதுக்காகவும் நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆமென். கர்த்தர் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
இயேசுவே, இந்த நாளில் ஏசப்பா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த நேரத்தில் ஆண்டவரே உமக்கு தயவுக்கு நன்றி, உங்க கிருபைக்கு நன்றி. உங்கள் தயவு ரொம்ப பெரிய ஏசப்பா. இந்த நாளில் ஆண்டவரே நாங்கள் பேச எங்களுக்கு கிருபை தாரோம். ஆண்டவரே, வசனம் மூலமாக பேசுங்க, இடைப்படுங்க. கர்த்தர் ஆவியானவர் நீங்கள் ஒருவரே எங்களை ஆளுகை செய்து என்ன பேசணுமோ எப்படி பேசணுமோ அதுக்குரிய ஜெப ஆவியை ஊற்றி அதுக்குரிய ஞானத்தை தந்து எங்களை ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். தகப்பனே அப்பா, அந்த லைவில் ஆண்டவர் யார் யார் வந்து ஜெபிக்க கேட்குறோம் அவங்களுக்கு நாங்கள் ஜெபிக்க எங்களுக்கு கிருபை தான், அற்புதம் செய்யுங்க. தகப்பனே மகத்தில் கொடுக்குறோம், எங்களை தாழ்த்துறோம், உண்மை ஏற்றுறோம். நீங்கள் பெருகவும் நாங்கள் சிறுகவுமாய் இருக்கிறோம். ஆமேன். அல்லேலூயா. இயேசுவினால் ஆமேன். நன்றி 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 இயேசுவே, உமக்கு நன்றி. ஏசப்பா உங்களுக்கு நன்றி. Hallelujah, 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 hallelujah. நன்றி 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 இயேசப்பா, உங்களுக்கு நன்றி. கர்த்தாவே, பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி நன்றி. தேவ ஆவியானவரே உமக்கு நன்றி. கர்த்தர் நல்லவர் கிருபை என்றது. ஆமேன் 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 ஆமேன். நன்றி இயேசப்பா, நன்றி இயேசப்பா, நன்றி ஆண்டவரே. கர்த்தர் நல்லவர் கிருபை என்பது. ஆமேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. மகிமை என்ற அச்சா மகத்துவமான தேவாதி தேவனே அப்பா உம்மை துதிக்கிறோம். ஓ ஜீசஸ், நன்றி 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 நன்றி. தேவாதி தேவனே உமக்கு சோத்திரம். கர்த்தர் நல்லவர் நல்லவர் கிருபை என்று உள்ளது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆவியானவரே உமக்கு சோத்திரம் பா, சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம். ஆவியானவரே, இப்பதான் சேர்ச்சுக்கு போயிட்டு இந்த வெளியில போய் ஜெபத்துக்கு போயிட்டு இப்போ தான் வந்தோம். ஆமென். அல்லேலூயா. பிரைஸ்தலான். அல்லேலூயா. பிரைஸ்தலான். கர்த்தர் நல்லவர் கிருபை என்று. ஆமென் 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 ஆமென். கர்த்தர் நல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவே நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவே நாவாலே.
நன்றியால் துதி பாடு நம் இயேசுவே, நாவாலே என்றும் பாடு. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றிடுவேன், நாள்தோறும் போற்றிடுவேன். எத்தனையோ நன்மைகள் என் வாழ்வில் செய்தீர், அதை எப்படி நான் நன்றி சொல்வேன்? எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தார், எப்படி நான் நன்றி சொல்வேன்? அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றிடுவேன், நாள்தோறும் போற்றிடுவேன். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. Praise the Lord. Hallelujah, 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 hallelujah. நன்றி இயேசுவே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. Praise the Lord. Hallelujah. மகிமையின் ராஜா, மகத்துவமான தேவாதி தேவன், உன்னதமான தாவீது குமாரன், சோத்திரம் பா, சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். வானத்தை பூமி படைத்த சர்வ வல்ல ராஜா, உன்னதமான தாவீது குமாரனே, உமக்கு சோத்திரம். கர்த்தர் நல்லவர், கிருபை என்று அப்பா. வானத்தை பூமி உண்டவரே, சர்வத்தை சிருஷ்டித்தவரே அப்பா, உமக்கு சோத்திரம். நன்றி, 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 நன்றி இயேசுவே, நன்றி.
நன்றி இயேசப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசப்பா, நன்றி, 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 நன்றி. கர்த்தர் நல்லவர், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ரேத்தலான் அல்லேலூயா, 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 அல்லேலூயா. மகிமையின் ராஜா, மகத்துவமான தேவாதி தேவன் ஆவியானவரே, உமக்கு சோத்திரப்பா, சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரப்பா. நல்லவர், நல்லவர், போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றி துதி பாடு நம் இயேசுவே நாவாலே என்று பாடு. நன்றி துதி பாடு நம் இயேசுவே நாவாலே என்று பாடு. நன்றி துதி பாடு நம் இயேசுவே நாவாலே என்று பாடு. சோதரம் சோதரம். என் உயிரான இயேசு என் உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரான இயேசு என் உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வெல்லாம் இனிக்குதையா. உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வெல்லாம் இனிக்குதையா. உன்னாமம் துதிக்கையிலே இசையா, உம்மல் வேறு சிக்கையிலே என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரான இயேசு என் உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். உம் வசனம் உணவாகும் உடலுக்கெல்லாம்.
மருந்தாகும், உம் வசனம் உணவாகும், உடல்கெல்லாம் மருந்தாகும். இரவும் பகலும் ஐயா, வசனம் தியானிக்கிறேன். இரவும் பகலும் ஐயா, வசனம் தியானிக்கிறேன். என் உயிரான, உயிரான, உயிரான இயேசு, என் உயிரான, உயிரான, உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரான இயேசு.